ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சென்னையில் விற்பனைக்காக வைத்திருந்த சுமார் எழுநூறு கிலோ கெட்டுப்போன ஆட்டுக்கால் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சைதாப்பேட்டை மார்க்கெட்டில் இருக்கும் ஆட்டிறைச்சி கடைகள் மற்றும் குடோனில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ் தலைமையிலான அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது குடோனில் பாதுகாப்பற்ற முறைகளில் பதப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்த சுமார் எழுநூறு கிலோ கெட்டுப்போன ஆட்டுக்கால் மற்றும் இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டது. இங்கிருந்து சென்னையில் முக்கிய நட்சத்திர ஹோட்டல் மற்றும் சிறிய கடைகளுக்கு ஆட்டுக்கால் சப்ளை செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எழும்பூர் ரயில் நிலையத்தில் பத்து நாட்களுக்கு முன்பாக ஒன்றரை டன் கெட்டுப்போன ஆட்டிறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டதில் எங்கெல்லாம் இறைச்சி சப்ளை செய்யப்படுகிறது என்பதை விசாரித்து சைதாப்பேட்டை மார்க்கெட்டில் அதிகாரிகள் சோதனையை நடத்தியதும் தெரியவந்துள்ளது. கடைக்கு அபராதம் விதிக்கப்பட்டு சீல் வைக்கப் போவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நிஹால், இது பேர் ஃப்ரீசரா? ஆ?
வா, இங்க வாங்க பாஷா. நான் எடுத்து போடவா?
ஏங்க இப்படி தானே, ஏங்க இப்படி தான் வச்சிருப்பீங்களா? ஆ?
ம்.
இந்த இடத்துல வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்க்கும் பொழுது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி கால்கள் வந்து விற்பனை சென்னை முழுக்கவே இவங்க வந்து பெரிய ஒரு ட்ரேடிங் இவங்க வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க இந்த மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே வச்சு. ஸோ அந்த மாதிரி கால்கள் வந்து நார்மலாக வந்து இவ்வளோ கால்கள் வந்து ஃப்ரீசர் பண்ணக்கூடாது. ஃப்ரீஸ் பண்ணோம்னா கே அது ப்ராப்பராக ஃப்ரீஸ் பண்ணணும். மைனஸ் எயிட்டீன் டிகிரி ப்ராப்பர் பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்க அந்த ஃப்ரீசர் மூடியெல்லாம் கையோடு வருது, உடஞ்சி போய் கெட்டு போய் ஈரப்பதம். நார்மலாக இந்த மாதிரி கால்களை வந்து உப்பு கண்டம் போட்டு வைக்கும் பொழுது ஈரப்பதம் இல்லாமல் நம்ம கட்டி தொங்க விடுவோம். காற்றோட்டமாக இருக்கணும் வீட்டில். நீங்கள் நிறையா வீட்டில் பார்க்கலாம், அது ரொம்ப நாளைக்கு நம்ம வரும். இந்த மாதிரி ஈரப்பதம் மட்டும் அதில் பட்டுடுச்சுன்னா அது மேலே வந்து ஃபங்கல் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஈரப்பதம் இருந்ததுனாவே எங்கே இருந்தாலும் ஃபார்ம். ஸோ சந்தேகப்பட்டு தான் இந்த இதை எடுத்து நாங்கள் மூணு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் இதை வந்து பிடிச்சிட்டோம். நான் அதை டெஸ்ட்டுக்கு அனுப்பினோம். டெஸ்ட்டுக்கு அனுப்பும் பொழுது இதில் வந்து positive E coli, staphylococcus, moulding எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி வந்திருக்கு நமக்கு பாசிட்டிவ். அதனால தான் இப்போ இது இதெல்லாமே இன்றைக்கி பார்த்தோம்னா இது இது வந்து பா பாசிட்டிவாக இருக்குது, சேஃபாக இருக்குன்னா கண்டிப்பாக இவங்களை வியாபாரம் பண்ண விட்டுருப்போம். இப்போ இதெல்லாம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு ரிப்போர்ட் வந்தனால இப்போ இது எல்லாமே நம்ம வந்து நம்ம யார்டுக்கு அனுப்பி நம்ம குப்பை யார்டுக்கு கொண்டு போய் அழிச்சிடுவோம் நம்ம.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.